மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி என்னென்னா முருங்கைக்காய் எரிசேரி. முருங்கைக்காய் எரிசேரிக்கு தேவையான பொருட்கள் வந்து முருங்கைக்காய் ரெண்டெண்ணும் கட் பண்ணி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். துவரம்பருப்பு வந்து ஒரு 1.5 குழி கரண்டிக்கு வேக வச்சு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து வறுக்கிறதுக்கு தேவையானது. இது வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு ஜீரகம், ஒரு 3 வரமிளகா, இதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு ஒரு ஸ்பூனுக்கு போட்டு அதில் ஒரு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனுக்கு போட்டுட்டு தேங்காய் கருவேப்பிலையை வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன் நான். இது தேங்காய் அரைக்கிறதுக்கு உண்டான தேங்காய், அதையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ வாங்கோ இது எப்படி உண்டாக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ இது எப்படி உண்டாக்கணுன்றதை காமிச்சு தரேன். இப்போது தேங்காய் வந்து நான் ஒரு அரை மூடி, பெரிய மூடிக்கு அரை மூடி எடுத்துட்டு பாதி அரைக்கிறதுக்கும் பாதி நம்ம தாளிப்புக்கு நான் வறுத்து வச்சுட்டுருக்கேன் இல்லையா, அதுக்கும் பாதி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வறுத்து வச்ச நம்ம உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், ஜீரகம் மூணுத்தையும் போட்டிருக்கலாம். இது எல்லாமே நான் நைஸாக அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிச்சு தரேன். இப்போது முருங்கைக்காய் வெந்து நல்லா தலைச்சின்னு இருக்கு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இந்த துவரம்பருப்பு நல்லா கையால் நல்லா மசிச்சுட்டு நான் அதில் விட்டுடுறேன். இதுக்கு பருப்பும் தேங்காயும் தான் இதுக்கு மெயின். இதுக்கு இதை நல்லா தலைக்கட்டும். இப்போது தலைக்க ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதோ அரைச்சி கொண்டு வந்திருக்கேன், அதை இதில் விட்டுன்னு விடலாம். ஆக்சுவலாக இது வந்து கேட்பா மிளகு வைக்கண்டாமா எரிசேரிக்கு அப்படின்ட்டு. இந்த முருங்கைக்காய் எரிசேரிக்கு வந்து மிளகு வைக்கக்கூடாது. வாழைக்காய் சேனை எரிசேரிக்கு வந்து நான் வச்சுருக்கேன். அது வந்து நான் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் Ammama's Kitchen. நீங்கள் வந்து அதை போய் செக் பண்ணி பாருங்கோ. இது வந்து அப்போ கேட்பேன் மிளகூட்டலுக்கும் எரிசேரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மிளகூட்டல் வந்து இப்படியே தாளித்து போடணும், அவ்வளோதான். வெறும் கடுகும் உளுத்தம்பருப்பும் கருவேப்பிலையும் தாளித்து போடணும். அப்போ இது வந்து மொழுகூட்டல். எரிசேரி அப்படின்னாக்கா நம்ம வறுத்து கொட்டணும், தேங்காயை வறுத்து கொட்டணும், நல்லா மணமாக இருக்கும். அது வந்து எரிசேரி.
இதுக்கு வந்து மிளகு வைக்க மாட்டா. அந்த சேனை வாழைக்காலாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த எரிசேரிக்கு வந்து மிளகு வைக்கணும். அதில் வந்து துவரம்பருப்பு கிடையாது. அந்த எரிசேரிக்கு வந்து துவரம்பருப்பு வேக வச்சு போட மாட்டா. இதுக்கு மட்டும்தான் போடுவோம். இதுதான் வித்தியாசம். இந்த எரிசேரி வந்து கேரளா சைடில் வந்து இதை நிறைய பேர் நிறைய ஆற்றுல எல்லா ஆற்றுலையும் இது உண்டாக்குவா எரிசேரி. இது ஒரு கேரளாவில் பண்ணக்கூடிய ஒரு டிஷ் இது. இப்போ இது நல்லா தலைக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் வறுத்து வச்சோம் இல்லையா, அதாவது இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், அப்புறம் கருவேப்பிலை எல்லாமே சேர்ந்து வறுத்து கொட்டுறேன் இதில். இப்போது முருங்கைக்காய்க்கு மட்டும்தான் நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு சேர்த்து உப்பு இப்போ போட்டு விடலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். அவளுக்கு எது இஷ்டமோ அப்படி பண்ணிக்கலாம். இதுக்கு சாத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது தொட்டுக்கிறதுக்கு வந்து அரைச்ச கலக்கியோ, புளியிஞ்சியோ, ஊறுகாய், அது மாதிரி வெண்டைக்காய் பச்சடி, மாங்காய் பச்சடி, எல்லாம் புளிப்பு ஐட்டம் எல்லாமே இதுக்கு தொட்டுண்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி Ammama's Kitchen முருங்கைக்காய் வச்சு எரிசேரி உண்டாக்கியிருக்கேன். நீங்களும் இதை உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக எனக்கு சொல்லுங்க எப்படி வந்திருக்கு உங்களுக்குன்னு. Ammama's Kitchen முருங்கைக்காய் எரிசேரி ரெடியாக இருக்குது.